எங்கள் சேனல் உங்கள் ஆதரவில் குறுகிய காலத்தில் 50,000 சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வளரக்கூடிய ஒரு புத்தம் புது சேனலாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தந்தி டிவிக்கு அளித்த பேட்டியில் திமுகவிலிருந்து 2 அமைச்சர்கள் வருகிறார்கள், அதிமுகவிலிருந்து நிறைய பேர் வருகிறார்கள் என்றெல்லாம் தகவல் கொடுத்திருந்தார். நாமும் அந்த தகவல்களின் பின்னணியை விசாரித்தோம். ஆதவ் அர்ஜுன் ரெட்டியே விஜயை இதுவரை தனியாக பார்த்ததில்லை. எப்பொழுது விஜயை பார்க்க வேண்டும் என்று சொன்னாலும் நீ பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு வா என்று விஜய் சொல்வார். அந்த வீட்டுக்கு போனால் ஜான் ஆரோக்கியம் இருப்பார், அவரது வீடு எக்மோர், இல்லை என்றால் நீலாங்கரையில் குடியிருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அங்கு இருப்பார். இவர்களை வைத்துத்தான் இதுவரை விஜய் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியிடம் பேசியிருக்கிறார். இவர் திமுக அமைச்சர்களை அழைத்து வருவார், Senkottayan மூலம் அதிமுக அமைச்சர்களை அழைத்து வருவார். 2 திமுக அமைச்சர்கள் தவெகவில் தேர்தல் நேரத்தில் தயாராகி இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்கிறார். திமுக சைடு கேட்டால் அவர்கள் ஒரு கதையே சொல்கிறார்கள். உதாரணத்திற்கு திமுக இப்பொழுதே தேர்தலை சந்திப்பதற்கான பணங்களை ஒவ்வொரு தொகுதியிலும் திரட்டி கொடுத்து விட்டது. ஏனென்றால் தேர்தல் நேரத்தில் அமலாக்கத்துறை, தேர்தல் கமிஷன் உட்பட எல்லோரும் மிகவும் அலர்ட்டாக செயல்படுவார்கள் என்பதால் திமுக இப்பொழுதே ஒவ்வொரு தொகுதிக்குமான பணத்தை கொடுத்து விட்டது. உதாரணத்திற்கு நமக்கு தெரிந்த தகவல், KN Nehru தான் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பொறுப்பாளர். அவர் திருச்சி MLA KN சேகரனுக்கு நெருக்கமான உர வியாபாரிகள் டீம் ஒன்று இருக்கிறது. அந்த டீமிடம் பணத்தை கொடுத்து வைத்து விட்டார். இது நமக்கு திருநெல்வேலியிலிருந்து கிடைக்கக்கூடிய தகவல். மற்றபடி அமைச்சர்கள் யார் போவார்கள் தவெகவுக்கு என்று பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் சொல்வது PTR Palanivel Thiagarajan. PTR Palanivel தியாகராஜனின் தாத்தா கட்சி தான் திமுக, அவருக்கு சொந்த கட்சி. அவர் ஏன் இங்கிருந்து போக போகிறார்? அவருக்கு அதிருப்தி இருக்கிறது, திமுக தலைமை குடும்பத்தோடு சண்டை இருக்கிறது, பிரச்சனை இருக்கிறது, அவரும் சவுக்கு சங்கரும் நல்ல க்ளோஸாக இருக்கிறார்கள். இதெல்லாம் இருந்தாலும் அவர்கள் பேச்சையெல்லாம் கேட்டுக்கொண்டு PTR Palanivel Thiagarajan செல்ல மாட்டார். திமுக அமைச்சர்களை பொறுத்தவரை 2 பேர் நீக்கப்பட்டார்கள். ஒருத்தர் மனோ தங்கராஜ், இன்னொருத்தர் ஆவடி நாசர். 2 பேரையும் மறுபடியும் கூப்பிட்டு சேர்த்து விட்டார்கள். இதில் நீக்கப்பட்ட அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தான் அதில் ஒரு விதிவிலக்கு. பொன்முடி நீங்க திராவிட இயக்க கொள்கைக்காரர், அவர் நீங்கள் என்னதான் சொன்னாலும் அவர் திமுகவை விட்டு நகரவே மாட்டார். அதுபோல ஒவ்வொருவரையும் திமுக அமைச்சர்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இவர்கள் யாருமே நகருவதற்கான வாய்ப்பில்லை. திமுக தேர்தலை சந்திக்க பணம் உட்பட அனைத்தையுமே தயாராக வைத்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் திமுக அமைச்சர்கள் போக மாட்டார்கள். அதிமுக அமைச்சர்களை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி அவருக்கு Senkottayan தான் ஆகாது. மற்றபடி அனைத்து அதிமுக விஐபிக்களிடமும் கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடியவர்களிடம், ஏற்கனவே இவர்கள் சொன்ன ஆட்களை தாண்டி கருத்து வேறுபாடு இருக்கிறவர்களிடம் எடப்பாடி பழனிசாமி பேசி எல்லாவற்றையும் முடித்து, இப்பொழுது பாருங்கள், பொதுக்கூட்டத்திற்கு மக்கள் கூட்டம் பெரிய அளவுக்கு திரண்டு வருகிறது. திமுக அரசு சொத்து வரியை உயர்த்தி விட்டது, மின்சார கட்டணத்தை உயர்த்தி விட்டது. எந்த பத்திரப்பதிவு செய்தாலும் அமைச்சர் மூர்த்திக்கு ஒரு பெரிய தொகை கொடுக்க வேண்டியிருக்கிறது. இது பதிவுத்துறை ஊழல், இது ரியல் எஸ்டேட்டில் பிரதிபலிக்கிறது. சொத்து வரி, இபி, மாநகராட்சி வரி, அனைத்து வரிகளையும் உயர்த்தி இருப்பதனால், விலைவாசி உயர்ந்திருப்பதால் திமுக ஆட்சிக்கு எதிராக ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு இருக்கிறது. அந்த ஓட்டு நமக்கு சாதகமாக வரும். நாம் தான் அடுத்து ஜெயிப்போம், நாம் ஆட்சி அமைப்போம், நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீர்கள், நீங்கள் வாருங்கள், உங்கள் அனைவருக்கும் சீட்டு தருகிறேன் என்கிறார். சில அமைச்சர்களுக்கு இப்போ OS Manian, KP Munusamy போன்றவர்களுக்கு சீட்டு இல்லை என்று எடப்பாடி ஏற்கனவே சில நகர்வுகளை எடுத்திருந்தார். அவர்கள் சென்று விடுவார்கள் என்கிற கோணம் உருவாக அனைவரிடமும் போன் போட்டு பேசுகிறார் Senkottayan. பணம் உட்பட தருகிறேன் என்கிறார். இதுதான் Senkottayan போனதற்கு அவர் பணம் வாங்கி கொண்டுதான் சென்றார் என்பதற்கான ஒரு அடையாளம். Senkottayan எப்படியும் ஒரு 5000 கோடிக்கு ஊழல் சொத்தை சம்பாதித்திருக்கிறார். 5000 கோடிக்கு மேல் அவர் கையில் இருக்கும். டாலரின் விலை 50 ரூபாய் இருக்கும் பொழுதே ஊழல் செய்து பணம் சம்பாதித்தவர் Senkottayan. அவருடைய சொத்து ஒரு 5000 கோடிக்கு இருக்கும். ஆனால் அவரே எல்லோரிடமும் நான் உங்களுக்கு பெரிய அளவுக்கு பணம் வாங்கி தருகிறேன் தவெகவில் என்று பேரம் பேசுகிறார், தொலைபேசியில் தொடர்பு கொள்கிறார், எல்லா வேலையும் செய்கிறார். ஆனால் அவர்கள் யாரும் போகக்கூடாது என்பதற்காக Senkottayanukku போட்டியாக எடப்பாடி போனில் பேசிக் கொண்டிருக்கிறார். வருகிற 5ஆம் தேதி ஜெயலலிதாவின் நினைவு நாள், 11ஆம் தேதி அதிமுக பொதுக்குழு நடத்துகிறது. இப்படி அதிமுக அனைத்து விதத்திலும் பிஸியாக இருக்கிறது. ஒவ்வொரு ஜேவின் நினைவு நாளுக்கும் ஜெயலலிதா சமாதியில் அஞ்சலி செலுத்துவார் Senkottayan. இந்த முறை அவரை வரவிடக்கூடாது என்பதில் அதிமுக மிகவும் தெளிவாக இருக்கிறது. அவர் ஜெயலலிதா சமாதிக்கு வருவாரே என்றால் அவர் தாக்கப்படக்கூடும் என்கிற நிலவரம் அங்கே நிலவிக் கொண்டிருக்கிறது.
இந்நிலையில் தவெக எப்படியாவது வருகிற டிசம்பர் 5ஆம் தேதி பாண்டிச்சேரியில் ஒரு ரோட் ஷோ ஒன்றை நடத்த வேண்டும் என திட்டமிட்டிருக்கிறது. ரோட் ஷோ நடத்துவதற்காக 3 முறை அவர்கள் மனு கொடுத்திருக்கிறார்கள். அந்த 3 முறை கொடுத்த மனுவும் ரிஜெக்ட் ஆயிருக்கிறது. ரோட் ஷோ நடத்துவது தொடர்பாக SOP நடைமுறைகள் என கூட்டத்தை கட்டுப்படுத்தும் நடைமுறைகள் தொடர்பாக ஹைகோர்ட்டில் வழக்கு இருக்கிறது. அதில் என்னென்ன நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என அரசாங்கம் ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி அதற்கான நிபந்தனைகளை கோர்ட்டில் கொடுத்திருக்கிறது. அந்த நிபந்தனைகளை தவெகவிற்கும் அதிமுகவிற்கும் கோர்ட் அனுப்பியிருக்கிறது. இரண்டு கட்சிகளும் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். தவெக இதுவரை பதில் சொல்லவே இல்லை. அங்கே ஹைகோர்ட்டில் கூட்டம் நடத்துவதற்கான நடைமுறைகள் தொடர்பான விஷயங்களில் பதில் சொல்லாத தவெக பாண்டிச்சேரியில் நாங்கள் ரோட் ஷோ நடத்தப் போகிறோம் என்று தொடர்ந்து சொல்கிறது. 5ஆம் தேதி விஜயின் ரோட் ஷோ நடக்கும் என்றே அறிவித்து விட்டார்கள். ஆனால் அதற்கு அனுமதி தருவதற்கு பாண்டிச்சேரி அரசாங்கம் தயாராக இல்லை. இத்தனைக்கும் ரங்கசாமி என்பவர் விஜய்க்கு மிகவும் நெருக்கமானவர். புசி ஆனந்த் ரங்கசாமி கட்சியின் எம்எல்ஏவாக இருந்தவர். பாஜகவுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர் ரங்கசாமி. அவர்களே விஜய்க்கு பர்மிஷன் தரவில்லை என்கிற சூழல் நடக்கிறது. நீங்கள் ரோட் ஷோ நடத்தாதீர்கள், நீங்கள் ஒரு பொதுக்கூட்டமாகவே நடத்துங்கள், அதை நாங்கள் அனுமதிக்கிறோம் என்கிற பாணியில் அவர்கள் பதிலளித்திருக்கிறார்கள். இது விஜய்க்கு மிகப்பெரிய பின்னடைவாக கருதப்படுகிறது. பாஜகவை பொறுத்தவரை மேற்கு வங்கம், அஸ்ஸாம், பாண்டிச்சேரி இந்த மூன்றைத்தான் பாஜக குறிவைக்கிறது. இந்த மூன்றில் விஜய் துணையுடன் தான் அவர்கள் பாண்டிச்சேரியில் நிற்பார்கள். அத்துடன் சார்லஸ் என்கிற மார்டினின் மகன் ஒரு கட்சியை அங்கு ஆரம்பிக்கிறார். அவருக்கு ஆதரவான ஒரு எம்எல்ஏ ஜான் என்பவர் கூட விஜய் கட்சி ரோட் ஷோ நடத்துவதற்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கிறார். ஆனால் மார்டினின் மகன் சார்லஸ் கட்சி நடத்துவதற்கும் அவர் 4-5 சீட்டுகளை ஜெயித்து முதல்வர் ஆவதற்கும் பாஜக அதற்கு ஆதரவு அளிக்க தயாராக இல்லை. ஆனால் அவர் பாஜக ஆதரவை கோரிக்கொண்டிருக்கிறார். ரங்கசாமி பாஜக ஆதரவு பெற்ற முதலமைச்சர் என்கிற அடிப்படையில்தான் இதுவரை நடந்து கொண்டிருந்தது. ஆனால் விஜயின் ரோட் ஷோவுக்கு ரங்கசாமியும் முடியாது என்று சொல்லிவிட்டார். 3 முறையும் முடியாது என்று சொல்லிவிட்டார். ரங்கசாமி திமுகவிடம் பேசிக் கொண்டிருக்கிறார். ரங்கசாமியும் ஜெகத் ரட்சகனும் வன்னியர்கள் என்ற அடிப்படையில் ரங்கசாமி இப்பொழுது திமுகவுடன் பேசிக் கொண்டிருக்கிறார்.
திமுக இந்த முறை தனியாகவே 20 தொகுதிகளுக்கு மேல் ஜெயிக்கும் அளவிற்கு அங்கு ஒரு ஃபீல்டு ஒர்க் செய்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் தான் போன முறை திமுக ஜெயித்து தனித்து ஆட்சி அமைக்கும் நோக்கில் வெற்றி பெற இருந்ததை காங்கிரஸ் தான் கெடுத்து குட்டையை குழப்பியதால் தான் ரங்கசாமியின் ஆட்சி அங்கு அமைந்தது. இந்த முறை திமுக விட தயாராக இல்லை. ஜெகத் ரட்சகன் அதற்கான அனைத்து விதமான காய் நகர்த்தல்களையும் அவர் வெற்றிகரமாகவே செய்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக மார்டின் குடும்பம் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை தமிழகத்திலும் சார்லஸை பாண்டிச்சேரியிலும் அவர்கள் களமிறக்குவதால் தான் ஜெகத் ரட்சகன் களமிறங்கி இவ்வளவு ஃபீல்டு ஒர்க்கை அவர் செய்தார் என்று சொல்கிறது திமுக வட்டாரங்கள். திமுக இந்த முறை பாண்டிச்சேரியில் எப்படியும் ஆட்சியை பிடிப்பது என்கிற கங்கணத்தோடு அவர்கள் காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் ஆட்சியை தொடர்வதற்கு காய் நகர்த்தும் போது பாண்டிச்சேரியில் பிடிப்பதற்கான காய்களை அவர்கள் நகர்த்தி வருகிறார்கள். அதில் இதுவரை பாஜக வசம் இருந்த ரங்கசாமி இப்பொழுது பாஜக வசம் இல்லை. அவர் தனியாக களம் காணக்கூடிய அளவிற்கு திமுகவுடன் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்ததனால் விஜய்க்கு ரோட் ஷோ நடத்துவதற்கு அங்கே இதுவரை பர்மிஷன் கொடுக்கவில்லை. இவர் திமுகவிலிருந்து அமைச்சர்களை கொண்டு வருவார், அதிமுகவிலிருந்து Senkottayan மூலம் அமைச்சர்களை கொண்டு வருவார். இவர்கள் 20% மேல் ஓட்டுக்களை பிரிப்பார்கள். இவர்கள் 40% வாக்குகளை தமிழகத்திலும் வாங்குவார்கள், பாண்டிச்சேரியிலும் வாங்குவார்கள். புசி ஆனந்தின் ஒரே வாழ்க்கை லட்சியம் அவர் பாண்டிச்சேரி முதல்வராக ஆக வேண்டும் என்பதுதான். புசி ஆனந்த் கண்டிப்பாக இந்த முறை பாண்டிச்சேரியில் ஒரு தொகுதியில் போட்டியிட்டு அவர் வெற்றி பெற முயல்வார். அது புசி தொகுதியாகவே இருக்கும். புசி தொகுதியில் புசி ஆனந்த் நிற்கிறார் என்பதால் இப்பொழுதே போட்டிகள் அங்கு அதிகமாகிவிட்டன. இப்படி போய்கொண்டிருக்கக்கூடிய பாண்டிச்சேரி politics-இல் இவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. தமிழகத்தில் சேலத்தில் விஜய் நடத்த இருந்த கூட்டம் என்பது SOP நடைமுறைகள் பற்றி முடிவெடுக்காததால் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பல மாதங்கள் ஆகிறது. பல நாட்களாக விஜய் வெளியே வரவே இல்லை. நடுவில் அவர் வெளியே வந்தது JPR கல்லூரியில் ஒரே ஒரு விழாவில் மட்டும்தான் அவர் வெளியே வந்தார். அதற்கடுத்த விழாவாக பார்க்கப்பட்டது பாண்டிச்சேரி. அதை தொடர்ந்து அவர் கொங்கு மண்டல பகுதிகளில், குறிப்பாக கோபியில் Senkottayan ஐ வைத்து ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை நடத்துவது, சேலம், அதே போல ராணிப்பேட்டை, கடலூர் போன்ற இடங்களில் அவர்கள் பிளான் செய்திருக்கிறார்கள். இந்த பாண்டிச்சேரி நிகழ்வில் கூட விழுப்புரம், கடலூர், செங்கல்பட்டு போன்ற பகுதிகளிலிருந்து தவெக தொண்டர்களை திரட்டி அங்கே கரூரை போல ஒரு பெரிய சீனை உருவாக்குவதற்கு திட்டமிட்டு தான் விஜய் அங்கே காய் நகர்த்தினார். பாண்டிச்சேரி தானே நமக்கு அனுமதி கிடைத்து விடும் என புஸ்ஸி ஆனந்த் சொன்னதை கேட்டு விஜய் காய் நகர்த்தியிருக்கிறார். இப்பொழுது 5ஆம் தேதி ஊர்வலம் நடக்கும் என்கிற அறிவிப்பு மட்டும் தனியாக தொங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மேல் அங்கு ஒன்றும் இல்லை என்கிற அடிப்படையில் தவெக தத்தளித்து கொண்டிருக்கிறது. இந்த தவெக அதிமுகவை உடைக்கும், திமுகவை உடைக்கும் என ஆதவ் அர்ஜுன் ரெட்டி பேசிக்கொண்டிருக்கிறார். முதலில் அவர் தனியாக விஜயை பார்த்து பேச சொல்லுங்கள் என்று தவெகவினர் சிரித்து கொண்டே நம்மிடம் கிண்டல் அடிக்கின்றனர். இன்னொரு மிக முக்கியமான செய்தி, யாருக்கும் கிடைக்காதது, நமக்கு மட்டும் கிடைத்த எக்ஸ்க்ளூசிவ் செய்தி என்னவென்றால், ஓபிஎஸ் டெல்லிக்கு சென்றிருக்கிறார். ஓபிஎஸ் இப்பொழுது நான் பேசிக்கொண்டிருக்கும் நேரத்தில் அமித்ஷாவின் அப்பாயின்மெண்ட்டுக்காக வெயிட் செய்து கொண்டிருக்கிறார். இதுவரை அமித்ஷா அவருக்கு அப்பாயின்மெண்ட் தரவில்லை. அவர் என்ன சொல்கிறார் என்றால், நான் என்ன செய்வது, நான் தனி கட்சி ஆரம்பிக்க தயார், தனி கட்சி ஆரம்பித்து என்டிஏவில் தொடர்வதா அல்லது தனி கட்சி ஆரம்பித்து நான் விஜய் கூட்டணிக்கு செல்வதா, இதற்கு பதில் சொல்லுங்கள் என கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறார். அமித்ஷா இதுவரை அவருக்கு எந்த விதமான ஹியரிங்கும் கொடுக்கவில்லை. அவர் சொல்வதை கேட்பதற்கு டெல்லியில் ஆட்கள் இல்லை. அதனால் அப்படியே தேர்தல் கமிஷனுக்கு சென்று தனி கட்சிக்கான விண்ணப்பங்களை கொடுத்துவிட்டு வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிப்பார் என்று சொல்லப்பட்ட சூழ்நிலையில், அவர் தவெகவுடன் இணைவார் என்று சொல்லப்பட்ட சூழ்நிலையில், டிடிவியும் அவரது கட்சியும் தவெகவுக்கு செல்லும் என்று சொல்லப்படுகிறது. ஓபிஎஸ் ஏற்கனவே நான் தவெகவிற்கு செல்வதா வேண்டாமா என அமித்ஷாவை கேட்டுக்கொண்டு டெல்லியில் காத்திருக்கிறார். இந்நிலையில் நயினார் நாகேந்திரன் டிடிவி தினகரனை பற்றி அடித்த கமெண்ட் ஒன்று மிகவும் பரபரப்பாக பேசப்படுகிறது. டிடிவி தினகரன் கூட்டணியை விட்டு சென்று விட்டார். என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகி செல்லுங்கள் என நாங்கள் சொல்லவே இல்லை. அவர் தான் தோன்றித்தனமாக விலகி சென்று விட்டார். அவரை மறுபடியும் கூப்பிட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்று சொல்லியிருக்கிறார். இந்த டிடிவி தினகரனுக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் ஒரு பெரிய தகராறு இருக்கிறது. இந்த டிடிவி தினகரன் தான் நயினாரின் அமைச்சர் பதவி, மாவட்ட செயலாளர் பதவி உட்பட அனைத்தையும் பறித்து அவரை சட்டமன்ற தேர்தலில் அவரை திக்குமுக்காட செய்தவர் டிடிவி தினகரன். அந்த பழிவாங்கலை அவர் மறக்காமல் டிடிவி தினகரனை நோக்கி நயினார் நாகேந்திரன் அடிக்கிறார் என்கிறார்கள். இத்தனைக்கும் டிடிவி தினகரன் அண்ணாமலையோடு சேர்ந்து கொஞ்சி குலாவி எல்லா வேலைகளும் செய்வது நயினார் நாகேந்திரனை எதிர்ப்பதற்காகத்தான் என்று சொல்கிறார்கள். அந்த வேலைகளை அவர் செய்வது டிடிவிக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் இடையே நடக்கக்கூடிய அரசியல் என்பது ஒரு மிகப்பெரிய போட்டி அரசியலாக மாறியிருக்கிறது என்று தகவல்கள் சொல்கிறார்கள். அதுல்ய மிஸ்ரா என்கிற IAS அதிகாரி, அவர் இந்த மாதம் ரிட்டையர்மெண்ட் ஆகிறார். அவர் உதயநிதி பொறுப்பு வகிக்கும் விளையாட்டுத் துறையில் அதிகாரியாக இருக்கிறார். பிரதீப் யாதவ் என்கிற பிரச்சனைக்குரிய அதிகாரி அவர். அவர் மீது ஏகப்பட்ட புகார்கள் இருக்கிறது. அவர் உதயநிதியின் துறையில் அவர் ஒரு முக்கியமான அதிகாரியாக இருக்கிறார். இந்த பிரதீப் யாதவ் அதுல்ய மிஸ்ரா ஓய்வு பெறுவதால் அந்த இடத்துக்கு யாராவது வட இந்திய அதிகாரிகளை கொண்டு வருவதற்காக கடுமையாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாக ஸ்போர்ட்ஸ் துறை என்றால் IAS அதிகாரிகள் யாரும் அக்கறை காட்ட மாட்டார்கள். எதிர்கால முதலமைச்சர் உதயநிதி என்பதால் அந்த துறைக்கு பிரதீப் யாதவ் புது புது ஆட்களாக கொண்டு வருகிறார். இவர் ஏற்கனவே பல தமிழ் IAS அதிகாரிகளை உதயநிதியிடம் போட்டு கொடுத்தே பெரிய அளவுக்கு அந்த அதிகாரிகள் மீது உதயநிதி நடவடிக்கை எடுக்கக்கூடிய அளவிற்கு இவர் போட்டு கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவர் இப்பொழுது அதுல்ய மிஸ்ரா என்கிற சீஃப் செக்ரட்டரி கேடரில் இருந்த அதிகாரி அவர் ஓய்வு பெறுவதால் அந்த இடத்திற்கு யாராவது வட இந்திய அதிகாரியை கொண்டு வந்து போட்டுவிட வேண்டும் என முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஆக இந்த விஷயம் என்பது துணை முதல்வராக உதயநிதி இருப்பதால் வேகம் பெற்றிருக்கிறது. உதயநிதியை சுற்றி இருப்பவர்கள் தொடர்பாக பல விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதில் உதயநிதி மிகவும் கவனமாக இருப்பார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த பிரதீப் யாதவ் தனக்கு வேண்டிய அதிகாரிகளை கொண்டு வந்து அந்த இடத்தில் அதுல்ய மிஸ்ராவின் இடத்தில் வைப்பது என்பது நல்ல நோக்கத்திற்காக நிச்சயமாக இருக்காது என்பது மிக தெளிவாக தெரிகிறது என்கிறார்கள் IAS வட்டாரத்தை சேர்ந்தவர்கள். காங்கிரஸ் சார்பில் திமுகவுடன் கூட்டணி பேசுவதற்காக கிரீஷ் ஜொடங்கர் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு இதுவரை மு.க. ஸ்டாலினை சந்தித்து பேசவில்லை. அவர்கள் கேட்பது ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் காங்கிரஸில் இருக்க வேண்டும் என்றால் தமிழகத்தில் 39 பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கிறது. 39 சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்களுக்கு தேவை என்று காங்கிரஸ் கேட்கிறது. திமுக அவ்வளவு சட்டமன்ற உறுப்பினர்கள் தர முடியாது என்று சொல்லிவிட்டது. இதை பற்றி டெல்லி தலைமைக்கும் தமிழக திமுக தலைமைக்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் பல்வேறு ஆங்கிள்களில் பல்வேறு கோணங்களில் நடந்து கொண்டிருப்பதால் இந்த கிரீஷ் ஜொடங்கர் தலைமையிலான குழுவை முதல்வர் ஸ்டாலின் அதற்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. இவர்கள் சொல்வது என்னவென்றால், கிரீஷ் ஜொடங்கர், பிரவீன் சக்கரவர்த்தி, ஜோதிமணி, சசிகாந்த் செந்தில் இந்த டீம் சொல்வது என்னவென்றால், எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்றால் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு உட்பட பல்வேறு கோரிக்கைகளை ஊதி பெருக்கிக் கொண்டு அவர்களது ட்ரம்பட்டை வேகமாக இயக்கி அதிக சத்தம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு கொடுக்கவில்லை என்றால் ஓபிஎஸ் டிடிவியை போலவே விஜயுடன் செல்வோம் என காங்கிரஸ் தரப்பிலிருந்து ஒரு கோஷ்டி கானம் இசைத்து கொண்டே இருக்கிறது. அதையெல்லாம் நாங்கள் டெல்லியில் பேசி பார்த்து கொள்கிறோம் என திமுக தலைமை சொல்லிக் கொண்டிருக்கிறது. இது காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் இடையே நடக்கக்கூடிய மோதலாக இருக்கிறது. இப்படி அனைத்து தகவல்களையும் உங்களுடைய பார்வைக்காக அவற்றை கிராஸ் செக் செய்து அந்த செய்திகள் அனைத்தும் உண்மை என ஒரு கடினமான கிராஸ் செக்கு பிறகுதான் நாங்கள் கொண்டு வருகிறோம். அனைத்தும் உண்மையாக இருப்பதற்கான 100% உறுதியையும் நாங்கள் தருகிறோம். எனவே எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி.